தேங்காயை வெச்சி இதுவரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் மொத்தம் 3 தேங்காயை உடச்சி வச்சுருக்கேங்க. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மரத்துலேயே காய்ச்சது. கொஞ்சம் மீடியம் சைஸ் தேங்காய் தான். மொத்தம் 6 மூடி இருக்குது. இதை நாம் வேக விட்டு செய்ய போகிறோம். ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கிறேன். உள்ளே 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டை இதில் வச்சுக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் அதை நான் இட்லி தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு அழுத்தி எடுத்து மாற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம கைகளை வச்சு கூட எடுக்கலாம். தேங்காயை தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா சூடு ஆற விட்டுடுங்க. வேக வச்ச தேங்காய் இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வேக வச்சதுனால ரொம்ப சுலபமாக எடுக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சுட்டு அப்படியே சுற்றிரும் சுரண்டி விட்டாலே போதும். பாருங்கள், நான் கொஞ்சம் தான் சுரண்டினேன், அதுலேருந்து ஈஸியாக கிழண்டு வந்துடுது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தோண்டி எடுத்துக்கணுங்க. தோண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக எல்லாத்தையுமே நம்ம நறுக்கி எடுத்துக்கணும். எல்லா தேங்காயமும் ஓட்டிலேருந்து எடுத்துட்டு பொடிசாக நறுக்கி எடுத்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கிறதுனால 2 பேட்ச் இல்லை 3 பேட்சாக நம்ம அரைக்க வேண்டியிருக்கும். தண்ணி சேர்க்காம நல்லா துருவுன பதத்துக்கு எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக துருவுன பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியை நான் நீக்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் அதை நீக்கிக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் நான் அரைச்சிக்கிறேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நறுக்கின தேங்காய் எல்லாத்தையுமே துருவி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி உதிரியாக துருவி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேட்பீங்க, எதுக்காக இட்லி தட்டில் தேங்காயை வேக வச்சிங்கன்னு. தேங்காய் தோன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு தாங்க. அதை வேக வச்சு தோண்டும் பொழுது ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் நான் வேக வச்சுட்டு தோண்டினேன். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெசிபி சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக் பேன் பயன்படுத்துங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பேன் இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தேங்காயை பொறுத்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ துருவி வச்ச இந்த தேங்காய் அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு தேங்காயை நாம் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா கரிஞ்சிரும். அதனால் மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வறுக்க வேண்டியிருக்கும்.
தேங்காயை நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டதுனால ஒரு 2 நிமிஷம் வதக்குனாலே போதுங்க. அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. இதே நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கருமை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்களா, தண்ணி ஊற்றாமல் அதே மாதிரி அரைச்சி இந்த பதத்தில் எடுத்து இதை வறுக்கணும். இதே மாதிரி தான் வறுக்கணும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் வறுக்க வேண்டியிருக்கும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சி வச்சிங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய அதே மாதிரி டெசிகேட் கோகோனட் நம்ம வீட்டிலே தயார் பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டோம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த பதம் வந்தாலே போதும், நல்ல மணமாகவும் இருக்குது. இப்போ நான் இதில் சேர்க்கறதுக்காக நாட்டு சர்க்கரை 250 கிராம் கப்பில் 1.5 கப்பு சேர்க்க போகிறேன். ஏன்னா மொத்தம் 3 தேங்காய் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு தேங்காய்க்கு அரை கப்பு சேர்க்கலாம், 3/4 கப்பு சேர்க்கலாம், உங்கள் இனிப்பை பொறுத்தது. நான் அரை கப்பு தான் மெஷரிங் பண்ணியிருக்கேன். 1.5 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். அரை கப்பு எடுத்திருக்கேன், அதே கப்பில் அதையும் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலை, வெல்லம் தான் சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சேர்க்குறீங்க இல்லை 1.5 கப்பு சேர்க்குறீங்கன்னா 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேருங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயை வந்து மிதமான தீயை வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் மிதமான தீயில வச்சு தான் நம்ம பொறுமையாக செய்யணும். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ வந்து அரை கப்பு அளவுக்கு பால் சேர்க்குறேன். அதாவது 125 ml அளவுள்ள கப்பில் அரை கப்பு பால், காய்ச்சின பால் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். தேங்காயோட அளவு பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இலகி வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் அந்த வெல்லம் எல்லாம் பாலோடு சேர்ந்து தேங்காயோடு சேர்ந்து நல்லா கலந்து ஒன்று சேர்ந்து வரும். இப்போ நான் பால் சேர்ந்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இதை. நீங்கள் ஒயிட் சுகர் பயன்படுத்தியும் செய்யலாம். அப்படி ஒயிட் சுகர் பயன்படுத்துகிறதா இருந்தால் தேங்காயில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் எடுத்துகிட்டு செஞ்சால் நல்லா பியூர் ஒயிட்டாக நமக்கு கிடைக்கும். நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால தான் நான் எடுக்கலை. இதே மாதிரி இன்னும் ஒரு 5 நிமிஷம் நாம் அப்பப்போ கலந்து கலந்து விட்டோம்னா நம்ம சேர்த்த பால் அந்த வெல்லம் எல்லாமே வந்து இறுகி ஒன்று சேர்ந்து வரும், பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் நமக்கு பதம். நான் சொன்ன மாதிரி 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். இந்த சமயத்தில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா ஒரு கலக்கு கலந்து விட்டுடுங்க. அந்த பாலுடைய ஈரப்பதம்லாம் வற்றி அந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி தேங்காயோடு சேர்ந்துருக்குது. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் தடவுனா தட்டு அல்லது பவுல் எதனையா ஒன்றுத்தில் நம்ம மாற்றி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது. நான் சொன்ன பேனில் ஒட்டாமல் வரணும்னு அதே மாதிரி நல்லா சுருண்டு வருது பாருங்கள்.
தேங்காய் நல்லா சுருண்டிருக்கு. ஏற்கனவே நம்ம வேக வச்சிட்டோம். அவ்வளோதாங்க. இதை நான் கண்ணாடி பவுலுக்கு தான் மாற்ற போகிறேன். கண்ணாடி பவுலை நான் நெய் தடவி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் நாம் மாற்றி விட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு லெவல் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டீல் தட்டில் கூட நெய் தடவிட்டு பண்ணிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் சேர்த்தது 1 டேபிள் ஸ்பூன் நெய் தாங்க. நான் வேறு எதுவுமே நெய் சேர்க்கலை. அது கூட நமக்கு தேங்காய் வறுபடுறதுக்காக நம்ம சேர்த்தோம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணும்பொழுது பீஸ் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு ஆற விட்டுருணுங்க. குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து அதிகபட்சம் 1 மணி நேரம் வரைக்கும் நம்ம ஆற விடலாம். அரை மணி நேரம் கழித்து நம்ம கத்தியை வச்சு நீட் நீட்டாக கட் பண்ணுற மாதிரி கோடு போட்டு விட்டுறணும். அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 15 நிமிஷம் கழித்து நான் இந்த மாதிரி கட்டிங் போட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா ரொம்ப செட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண முடியாது. அதனால சூடு கொஞ்சம் இருக்கும் பொழுதே நம்ம இந்த மாதிரி கட்டிங் போட்டு விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே நான் வெளியே வச்சுருந்தேன். இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு தான் மாற்றிக்கலாம். கண்ணாடி பவுலுன்றதுனால நம்ம அப்படியே கவுத்து விட்டாலே ஈஸியாக கழண்டு வந்துடும். பிளேட்டை நம்ம கவுத்து விட்டுட்டு இப்படி தட்டி விட்டாலே போதுங்க, அதில் ஈஸியாக கழண்டு வந்துடும். பவுலை கவுத்து போட்டுட்டு தட்டினவுடனே எல்லாமே கீழே இறங்கிடுச்சு பாருங்கள், பீசஸ் எல்லாமே. இப்போ நான் பவுலை எடுத்துடுறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் நாட்டு சர்க்கரையை வச்சு அருமையான ஸ்வீட் ரெசிபி பண்ணிட்டோங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. இதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஏன்னா நம்ம தேங்காயை வேக வச்சு அதை தோண்டி நாம் எடுத்து செஞ்சதுனால ரொம்ப வதக்குற நேரமும் குறைவு, அதை கிண்டுற நேரம் கூட ரொம்ப குறைவுங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வந்து உடம்புக்கு நல்லது தான். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சதுனால எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் பாருங்கள், பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா கட்டாகி வந்திருக்குது. நான் கொஞ்சம் தடிமனாக இருக்க மாதிரி பீஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மெலிசா வேணும்னா பெரிய தட்டில் பரப்பிட்டு மெலிசா கூட செஞ்சுக்கலாம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. தேங்காயை நம்ம வேக வச்சு வதக்கி வேற செஞ்சுருக்கோம். அந்த நெய்யோட ஃப்ளேவர் 1 டேபிள் ஸ்பூன் தான் நெய் சேர்த்தோம். ஆனால் அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியுது. நாம் சேர்த்த நாட்டு சர்க்கரையோட அளவு, அதாவது இனிப்போட அளவு கரெக்டாக இருக்குது. ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா தெரியுது. ஓவராலாக சொல்லும் பொழுது வாயில் வச்ச உடனே கரையுதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.